அதனால் நிச்சயமாக இந்த 2026 மே மாதம் நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில், மேவா ஏப்ரலான்னு தெரியாதுங்க, மேல ஒரு வாரம் நடந்துட்டா நான் முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டாங்கன்னு தேவையில்லா பொருளை கிளப்புவாங்க. ஏப்ரல் மாசத்திலேயோ மே மாசத்திலேயோ எப்ப அந்த தேர்தல் நடக்குதோ அன்னைக்கு நிச்சயமாக நீங்கள் எல்லாம் விநாயகருக்காக ஒரு முறை யோசிச்சு இந்த தர்மத்தை, எல்லா தர்மமும் நல்லா இருக்கணுங்க, நம்ம யாருக்கும் எதிரானவர்கள் கிடையாது. அரசு ஒரு தர்மத்திற்கு எதிராக இருக்கிறனால ஹிந்து முன்னணி புயலாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதான் வேற. இவர்கள் யாருக்கும் எதிரி கிடையாது, யாருக்கும் எதிரி கிடையாது. 1980 வீரத்துறவி ராமகோபாலன் ஐயா இந்து முன்னணி ஆரம்பித்த பொழுது என்ன சொன்னாருங்க ஐயா? ஒரு விநாயகரை கொண்டு போறதுக்கே சிரமமா இருந்த பொழுது அவருடைய ஆசை என்னன்னா, ஒரு பஞ்சாயத்துல குறைந்தபட்சம் ஒரு விநாயகர் விசர்ஜன் நடக்கணும், வீரத்துறவி ஐயா சொன்னார். ஆனா இன்னைக்கு வீரத்துறவி ஐயா அவ்வளவு செஞ்சு அவருடைய வழித்தோன்றர்கள் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள். லட்சக்கணக்கான விநாயகரை வீதி கொண்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு லட்சக்கணக்கான விநாயகரை எல்லா இடத்துக்கும் பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இது கடந்த 40 ஆண்டுகள்ல தமிழகத்துல ஆன்மீகம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம்.